புரட்டாசி மாசம் என்பது பெருமாள் வழிபாடு மட்டுமன்றி பல வகையிலும் சிறப்பு பெற்ற மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிகவும் சிறப்புடையதாகும். புரட்டாசி மாதம் அனைத்து நாட்களும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவர்கள் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து வழிபட்டால் பெருமாளின் அருளும் சனி பகவானின் அருளும் கிடைக்கும் என்று சொல்றாங்க. புரட்டாசி மாதத்தை யமனின் கோரை பற்களுள் ஒன்று என்று அக்னி புராணம் குறிப்பிடுகிறது. யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலகும் புரட்டாசி மாதத்தில் காக்கும் கடவுளான விஷ்ணுவை வணங்க வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் காகத்திற்கு ஆலை இலையில் எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. சூரிய பகவானின் சக்தியாகிய உஷா தேவியிடம் சூரியனுக்கு புத்திரனாக இச்சையின் வடிவமான சனீஸ்வரன் தோன்றினார் என்பது புராணம். இதனால் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாட்டிற்கு விசேஷமானது. ஏன் இந்த புரட்டாசி மாதம் விஷ்ணுவிற்கு சிறப்பு வாய்ந்தது, அதிலும் சனிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னா, பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க ஸ்ரீனிவாசனால் பெருமாள் திருமலையில் அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் தான். ஏன் சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்ததுன்னா, சனி பகவான் விஷ்ணு கிட்ட இரண்டு முறை எல்லாரும் ஒதுக்குன சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்த நாளாக மாறணும்னு வரம் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஹிரண்யன் மற்றும் ஹிரண்யன் சுபுவோட சகோதரி ஹோலிகா துவாரபுரத்தில் விஷ்ணு பகவான் கண்ணனாக பிறந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொல்ல முயற்சி செய்தார். அப்போ சனி பகவானுடைய பார்வைப்பட்டு ஹோலிகா சாம்பலாயிட்டா. அப்போ சனி பகவான் கிருஷ்ணர் கிட்ட வாங்கின வரம்படி சனிக்கிழமை விஷ்ணுவிற்கு உகந்த நாளா கொண்டாடப்பட்டு வருகிறது. புராண கதையின்படி சனி பகவான் மிக துல்லியமாக நீதி உள்ள கிரகமாக கூறப்படுகிறது. யாரேனும் தவறான செயல் செய்தால் அதற்குரிய பலனை அவர் துல்லியமாக அளிப்பார். இதனால் மக்கள் அவருக்கு பயந்து அஞ்சுகின்றனர். ஆனால் சனி பகவான் விஷ்ணுவின் மிகப்பெரிய பக்தனாகவும் இருக்கிறார். சனி பகவான் பெருமாளிடம் வேண்டிக் கொண்டார், என் கருணை மனிதர்களுக்கு எளிதில் கிடைக்க வேண்டும், ஆனால் அவர்களின் பாவங்கள் விலக நீர் வழிகாட்ட வேண்டும், அதற்கு சிறப்பு நாட்களை கூறுங்கள் என்றார். அப்போது விஷ்ணு சொன்னார், புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் என்னை வணங்கினால் நீர் அவர்களுக்கு சுலபமாக அருள் புரிய வேண்டும் என்று. அதன் பிறகு இந்த மாத சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவது ஒரு மரபாக இருக்கிறது. ஏன் புரட்டாசியில் விஷ்ணுவை வழிபடணும்னு சொல்றாங்கன்னா, விஷ்ணு கருணையின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். அவர் சனியின் கோபத்திலிருந்து பக்தர்களை காப்பாற்றுகிறார். சனி பகவான் கூட விஷ்ணுவை வழிபடுகிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதனால் புரட்டாசியில் விஷ்ணுவை வணங்கினால் சனியின் கஷ்டம் குறையும்னு சொல்றாங்க. புரட்டாசி மாதம் என்றாலே திருப்பதி ஏழுமலையான் நினைவுக்கு வருவார். இந்த மாத சனிக்கிழமைகளில் கோடிக்கணக்கான பக்தர்கள் திருப்பதிக்கு சென்று தரிசனம் செய்கிறார்கள். சிலர் தங்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபடுகின்றனர்.
பக்தர்கள் விரதமிருந்து கைமலர்ந்து காண்பது கண்ணிக்கினியே, வெண்மலை மேல் வாழும் விஷ்ணு என அப்பர் பாடியபடி பெருமாளை தரிசிக்கின்றனர். புரட்டாசி மாதம் விஷ்ணுவின் வழிபாட்டிற்கு மட்டுமல்ல, சிவன் பார்வதிக்கும் புனிதமான மாதமாகும். ஒருமுறை பார்வதி தேவிக்கு என்னுடைய பக்தியும் அன்பும் எவ்வளவு ஆழம் என்று அதனை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அவர் சிவபெருமானிடம் கேட்டார், நான் உன்னை அடைவதற்காக எப்போதும் உபவாசம் இருந்தேன், தியானம் செய்தேன். ஆனால் என்னுடைய பக்தி எவ்வளவு உயர்ந்தது என்று நீர் சோதிக்க வேண்டும் என்று. அதற்கு சிவபெருமான் சிரித்தபடி சொன்னார், தேவி பார்வதி, நீ உண்மையான பக்தி கொண்டவள் என்பதை நான் அறிவேன். ஆனால் உலகமே அதை அறிய வேண்டும். அதற்காக நீ புரட்டாசி மாதத்தில் தவம் இருக்க வேண்டும் என்று சிவபெருமான் கூறியபடி பார்வதி தேவியும் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து சிவபெருமான் கூறியபடி பார்வதி தேவியும் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை தியானம் செய்தாள். அந்த மாதம் முழுவதும் சைவ உணவு மட்டும் உட்கொண்டு அதிகாலையில் கங்கை நீரில் ஸ்நானம் செய்து பூஜை செய்து ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தை ஓதி வழிபட்டாள். புரட்டாசி மாதம் முடிந்ததும் சிவபெருமான் பார்வதி முன்னால் தோன்றி சொன்னார், பார்வதி, உன் பக்தி அளவிட முடியாதது. உன்னுடைய தவத்தால் உலகம் முழுவதும் பெண்கள் விரதம் இருக்க வேண்டி வழி கிடைத்தது. இனி யாராவது புரட்டாசி மாதத்தில் உபவாசம் இருந்து என்னை வழிபட்டால் அவர்களின் வாழ்க்கையில் எல்லா சிரமங்களும் விலகும் என்று அருள் புரிந்தார். இதனால் தமிழ்நாட்டில் புரட்டாசி மாதத்தில் பெண்கள் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சிவபெருமானை அல்லது பெருமாளை வணங்கும் மரபு வந்தது. புரட்டாசியில் பக்தியோடு இருந்தால் சிவனின் அருளும் விஷ்ணுவின் கருணையும் இரண்டையும் பெறலாம்.